ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வெளியே தான் போக போறோம். வாங்க போலாம்.
எங்கே போக போகிறோம்? கோயிலுக்கு போக.
கோயிலுக்கு போக போறோம்.
கோயிலுக்கு எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதோ இந்த மலை இருக்குது இல்லைங்களா, அந்த மலை அடிவாரத்தில் இப்படியே போனோம்னா அங்கே ஒரு கோயில் இருக்குங்க, முனியப்பன் கோயில்னு சொல்லிட்டு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம போகிறோம். இன்றைக்கி வந்துட்டு பொங்க வச்சு கெடா வெட்டுறாங்க. அதனால் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம கிளம்பிட்டுருக்கோம்.
இல்லுக்குடா, 2 பேர் போகிற வண்டியில் 4 பேர் போகிறாங்க.
எங்க போறீங்க?
இங்கே தான்டா கோயில் இருக்குது.
கோவில் அந்த பக்கம்.
இந்த பக்கம் தான் இருக்கு.
நானும் ஃபர்ஸ்ட் அப்படிதான் நினைச்சேன்.
மாற்றிட்டாங்க.
அப்புறம் அம்மா சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சுது.
ஒரு சைடாக நில்லுங்க, இல்லைன்னா கொஞ்சமாக கால் மேலே உக்காந்துக்குங்க.
வளையறோம்.
நம்ம வீடு தெரியுதா?
ஆமா, நம்ம வீடு.
ஐயோ.
ஆமா, ஸ்கூட்டி.
ஊட்டி ஒரு ஆள் வரலாம்.
சேரா இருக்கு.
விரட்டி
ஓ, வெரைட்டி வெரைட்டி. இது லாங்குவேஜ்.
எல்லாமே குச்சி போட்டிருக்காங்க இந்த இடத்துல. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல.
அழகா இருக்குல்ல?
ஐயோ, இது என்ன இவ்வளோ பள்ளமாக இருக்குனாலும் இறங்கிட்டுமா?
அந்த வண்டியாக இருந்தால் இறங்கி தான் போகணும். இந்த குளத்தை தான் இருக்கும் மாறுறதுக்காக இருக்கும்.
பக்கம் ஒரு ஊரே இருக்கு.
இதுக்கு முன்னாடி எல்லாம் நவுந்துக்கலாம்.
ஓ, இங்கே தான் கோயிலா?
அந்த ரோடு போகுது இல்லை,
ஓ, அதுக்குள்ளே போகணுமா?
ம்
ஓஹோ, சோளம் போட்டிருக்காங்க அதெல்லாம். குட்டி வீடு.
ம்
அங்கதான்.
எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க.
பாருங்க, இங்கே எல்லாம் வீடு இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வாழை மரம் இந்த லைனில் அப்படியே வச்சுருக்காங்க. எப்படி இருக்குல்ல, சூப்பராக இருக்குது.
அப்பா சத்தம் போச்சுன்னு போயிட்டு இருக்காங்க. காலேஜ்ங்க.
ஃபோன் பண்ணி பாருங்க. கல்லில் அரைச்சிருந்தா நேரம் குழம்பு கொதிக்க வச்சிருக்கோம். அது யார் அந்த ஐடியா கொடுத்த? இவ்வளோ நாள் அந்த மாதிரி தான் அரைச்சிட்டு வந்தீங்களா இல்லை? இஞ்சி பூண்டு
பக்கத்தில் போடா, மரத்தை தாண்டி.
நாய்க்கு விடு வேலைக்கு போகிறோம்.
இருந்தாலும் அந்த பசங்களுடைய எண்ணங்கள் விட மாட்டேங்குது, மனசு ஏற்றுக்க மாட்டேங்குது.
அந்த எண்ணம் இருக்கிறவங்க அவங்க அந்த மாதிரி நல்லதுக்கு பாடுபட்டு இருந்தாங்கன்னா இன்றைக்கும் வந்து அவன் தான்.
இருந்து
அங்க ஒரு கல்லு பார்த்தனே, ஃபுல்லா கல்லு மூடி இருந்துச்சு. காட்டணுமா உங்களுக்கு? காட்டல, அங்க கீழே இருக்கு. ஃபுல்லா கல் இருக்கு தெரியுமாமா?
கோழி குண்டை பூ பாருங்க, கோழி குண்டை பூ வெண்டைக்காய் தோட்டம். என்ன பண்ணுறீங்க?
சும்மா டான்ஸ்.
நம்ம காடு எதுன்னு தெரியுதா? இங்கிருந்து பார்த்தா தெரியுதா? எது? அது அங்கே பாருங்க, அந்த தென்னை மரம்லாம் அந்த இடத்துல லைனாக இருக்குல்ல, அதுதான் நம்ம காடு. இந்த வாழை மரத்துக்கு அப்படியே அங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள் தென்னை மரம் இருக்குது. அந்த அந்த அகத்தியெல்லாம் இருக்குது பாருங்கள், அதுதான் நம்ம காடு.
எங்க இருக்கோம்? அந்த மாதிரி தான் நம்மளோட அங்க கூட்ட பார்த்தா அங்கதான்
அவங்க ப்ளூ கலர் பூ மரம் தெரியுது பாருங்க, அதோ அது.
பெருசா இருக்கு.
ஆ
Come on, let's go.
அங்கே இருக்கு பாருங்க, அப்படியே டான்ஸ் ஆடிட்டே போகிறாங்க. நம்ம கோயிலுக்கு போகிறதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா அவங்க பூஜையெல்லாம் முடித்து பொங்க வச்சு எல்லாம் கெடா கோழி எல்லாமே அறுத்துட்டாங்க. நம்ம போய் சாமி மட்டும் கும்பிட்டு வந்துட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து கறியெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்றது தான். அவர் அங்கேயே இருக்கார். நானும் பாப்பாவும் மட்டும் பார்த்திங்கன்னா கிளம்பி வந்துட்டோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, புத்து மாதிரியே இருக்குது பாருங்கள். ஜாலியாக இருக்காடா.
வாங்க போலாம்.
நம்ம வீடு பாருங்கள், பாத்ரூமில் இருக்க டேங்கு வீடெல்லாம் அப்படியே தெரியுது அந்த இடத்துல.
இப்படி ஒரு ஓடு இப்ப போலாம் வா. இப்படி போலாம் வா. இப்ப போலாம். 3 2
ஏ கீழே கீழே விழுந்துடாதீங்க, கல்லாக இருக்குது, அப்புறம் அடிபட்டுரும்.
நான் இப்படி இப்படி நான்
ஏன் முடியலையா? ம்,
போய் தண்ணி குடிக்க வேண்டியதுதான். கிட்ட வந்துருச்சு.
கிட்ட வந்துருச்சா? எங்கடா?
அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கோழி தென்னை மரத்து மேல உட்காந்து கிடக்குது. இது ஒன்று காவே இருக்குது.
ம், அது சும்மா உட்காந்துட்டு இருக்குதுடா.
நான் வீட்டு வந்தாச்சு. நான் போய் தண்ணி குடிக்கிறேன்.
ம், குடிங்க குடிங்க.
பாய்.
ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க.
காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி தேங்காய் சட்னியும் கறி வந்து வந்துருச்சு. இனிமேல் தான் வந்து நம்ம கறி சமைச்சு சாப்பிட போகிறோம். இப்போ காலையிலுக்கு மட்டும் நம்ம வந்து இட்லியும் தேங்காய் சட்னியும். எப்பவுமே இட்லிக்கும் தேங்காய் சட்னிக்கும் மேட்சிங் மேட்சிங்காக இருக்கும்.
அது வாழை இலையில சாப்பிட்டா எப்படி இருக்கும்? ம் ம், சுட சுட தட்டு பக்கத்தில் வச்சு சாப்பிடு.
சூப்பராக இருக்கும்.
ம்
இந்த 4 இட்லி நான் சாப்பிட மாட்டேன்.
ம், அரை இட்லி தான் சாப்பிடுவீங்க.
ஒரு 2 இட்லி இல்லை 3 இட்லி, 3 இட்லி சாப்பிடுவேன்.
3.75 இட்லி சாப்பிடுவீங்க.
நான் 4 இட்லி சாப்பிட்றேன். என்
ஆ.
நல்லா இருக்குல்ல?
இந்த பக்கம் வந்து அழைச்சி கேட்டாங்க. தண்ணியிலே இருப்பாங்க. மழை நனையிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஒரு வாட்டி தண்ணிக்குள்ள இறங்கிருச்சு. ஆ,
இங்க பாருங்க,
வரேன் வரேன்.
அந்த குஞ்சுப்பா, இந்த குஞ்சு என்ன பண்ணாது? உங்க பாருங்க, நம்பி வளைஞ்சிட்டு கிடக்குது. ஏன் பாப்பா?
ம்,
வாங்க அங்க போலாம். வாங்கப்பா, வாங்க.
நீங்கள் உள்ளே விழுந்துடாதீங்க.
அங்க பாருங்களேன், எங்க இருக்கு இது?
அதுக்கு மேலே போகக்கூடாது.
இதுக்கு மேல தானே பார்த்தேன்.
ம்,
நம்பி பூச்சி. இங்க பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்பிடுச்சு. துணி அங்க இருக்கு.
பழைய செருப்பு.
ஒரு வழியா சமைச்சு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆட்டுக்கறி குழம்பு, ஆட்டுக்கறி கிரேவி இருக்கு.
ம்
இது கூட இட்லி செஞ்சாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு பார்க்கலாம்.
ம் பக்கத்தில் ஆட்டுக்கறி வறுவல், பக்கத்தில் வறுத்தது கிரேவி, இட்லி. கல்கிமா சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
கறிக்கு வந்து சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். யார்
சாப்பிடாதாம்மா?
கறி ஒரு பீஸ்.
அது அங்க இருக்கு, நான் எங்க இருக்கிறேன்.
போன வாரமும் இப்படி தானே ஆடி 18க்கு வாத்துக்கறி,
வாத்துக்கறி கிரேவி, பிரியாணி, அதுக்கப்புறம் கோழிக்கறி குழம்பு, கோழிக்கறி கிரேவி, கோழிக்கறி பிரியாணி, இட்லி, தயிர் பச்சடி, மொத்தம் 6 விதமான ஆடி 15க்கும்
ம் ஆ ம் தயிர் பச்சடி. ஆ இன்னைக்கு வந்து நம்ம கறி எடுத்துருக்க மாட்டோம். ஏன்னா பக்கத்தில் வந்து கோயிலுக்கு வந்து பொங்கல் வச்சு கெடா வெட்டுறேன் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்களா, அதனால்
கொடுத்தாங்க. நீங்க 4 சமையல்.
ம் அதனால் நம்ம வந்து ம் ம்
1 2 3 4. கொஞ்சம் பேசுறியா? ஆ பேசுங்க.
அதனால் வந்துட்டு இந்த வாரமும் நம்ம கறி எடுத்துட்டோம். இல்லைன்னா ஒரு வாரம் விட்டு இல்லைன்னா 2 வாரத்துக்கு ஒரு டைம் அப்படி தானே கறி எடுப்போம்.
நம்ம எப்பவுமே 3 வாரத்துக்கு ஒரு டைம் தான் கறி எடுப்போம்.
எடுப்போம். நம்ம வந்து இப்போது கோயிலுக்கு வந்து பொங்க வைக்கிறேன்னு சொல்கிறதுனால இந்த வாரமும் வந்துட்டு நம்ம கறி எடுத்துக்கிட்டோம் இல்லை. அதனால் காலையிலே போய் கோயிலில் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தாச்சு. மழை செம மழை இல்லை.
வெளியே இந்த நம்ம குழி தோண்டி வச்சிருப்போம்ல தண்ணீர் சேமிப்பு அப்படின்னு, அது ஃபுல்லா நம்பி வலிஞ்சிருச்சு.
ஆ மழைநீர் தொட்டி. ஆ
குட்டை தண்ணி வந்து பாதி தான் இருந்துச்சு.
ம்
ஆனா அதுவும் இப்ப ஃபுல்லா நம்பிருச்சு.
மழைநீர் சேகரிப்பு தொட்டி. ம்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like and share and subscribe.
ம் சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லையே.
ஆமா இல்ல, எனக்கு இது என்னது ஆட்டுக்கறி கிரேவியும் இட்லியும் சாப்பிட்டு பார்க்க சூப்பரா இருக்கு.
ம் ஆ ஆ
எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுவும் நல்லா இருக்கு.
அப்படியா?
ஆனா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இதுதான்.
ஓகே ஓகே ஓகே
எனக்கு எப்பவுமே கிரேவி தான். நானும் பிடிக்கும்.
ஓகேடா.
எல்லாத்தையும் தூக்கி வயிற்றுல குட்டிக்க, எனக்கு யானை வயிறாச்சு.
ம்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. ஓகே பாய்.
பாய். ஆ
மறக்காம ஷேர் பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் பார்த்து சோறணும் இல்லையா?
ம் ம்
நீங்களும் வாங்க, எல்லாரும் ஒட்டுக்கா சேர்ந்து சாப்பிடலாம்.
Okay bye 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 bye
Bye bye. இர்ரி bye friends.
bye bye.
Okay bye bye friends. Bye friends.